We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்கள் அனைவருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள் மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் இன்றைய தினத்திலும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஸோ பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் அனைவருக்குமே தெரியும், அதாவது ஈழக் கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையுமே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிக்கொணர்வதை இந்த நிகழ்ச்சியினுடைய மைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில இன்றைய தின நிகழ்ச்சியிலும் கூட ஈழத்துறைகளில் மாத்திரமல்லாது இந்திய துறையிலையுமே தன்னுடைய கால் தடத்தை பதித்திருக்கக்கூடிய கவி அஜயுடன் தான் இணைந்திருக்கிறோம். அவரை நிகழ்ச்சிக்குள் இணைக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, கவி அஜய் அப்படின்னு சொல்லும் பொழுது பலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாத சிலருக்காக உங்களை பற்றின ஒரு ஷார்ட்டான இன்ட்ரோவை கொடுத்துருங்க.
கண்டிப்பாக. என் பேர் கவி அஜய். நான் வந்து பிறந்தது இங்கே தான். பட் 28 வருஷம் இந்தியாவில் வளர்ந்தேன் நான். அது மட்டும் இல்லாமல் நான் இந்தியாவில் சில சினிமாட்டோகிராஃபர்கிட்ட அசிஸ்டண்ட் சினிமாட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே
மாடலிங், ஸ்டில்ஸ் ஃபோட்டோஸும் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஸ்டீவ் கிளிஃப்ன்ற ஒரு மியூசிக் டேரக்டருக்கு நான் பல பாடல் எழுதியிருக்கேன். என்னுடைய முதல் பாடல் வந்து சந்தோஷ் நாராயணோட அசிஸ்டன்ட் டோனி பிரிட்டோ பேபின்னு ஒரு படம் அண்மையில் வந்துருந்துச்சு.
ஓகே ஓகே
ஊர்வசி மேடம் நடித்து கலக்கியிருந்தாங்க. அந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு மியூசிக் பண்ணார். 2012 ஸ்டார்ட் பண்ண லிரிக்ஸ் ரைட்டர் ஜேர்னி இப்போ வரையும் போயிட்டுருக்கு. பட் அது இல்லாமல் நான் லிரிக்ஸ் ரைட்டிங் இல்லாமல் எடிட்டிங், சினிமாட்டோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பாக இவ்வளவு துறைகள்ல தன்னுடைய கால் தடத்தை படுத்திருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அதாவது ஒரு துறையிலிருந்து அடுத்தடுத்த துறைகளுக்கு போகும்போது உங்களுக்கு சேலஞ்சிங்கா இல்லையா?
கண்டிப்பாக அது சேலஞ்சிங் இருக்கு. நான் வந்து சினிமாட்டோகிராஃபர் ஆகணுன்றது என்னோட சின்ன வயசு ட்ரீம்.
ஓகே,
அன்னியன் படம் தான் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம். வந்து நான் சினிமாட்டோகிராஃபராக வரணும்னு ஆசைப்பட வச்ச விஷயம். ஸோ அதனாலே அங்கேருந்து தொடங்கினேன். அப்புறம் எனக்கு ஃபேஸ்புக்குன்ற ஒரு இடத்துக்குள்ள வந்தோன்னே எங்களை நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறதை பார்த்தோன்னே எனக்கும் ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் வந்து வர்ணன் ஜி சிகரம்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், நீ வாய்ப்பை தேடி போகாத, வாய்ப்பை நீயே உருவாக்கிக்கோ அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பா.
அப்படி உருவாக்கின சாங் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு சாங் என் சகியே. ஸோ சிம்பிளாக வித்தின் அ ஃபியூ டேஸில் ரெடி பண்ணது. அப்போ தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய டைம் சினிமாட்டோகிராஃபராக நிறைய ட்ரை பண்ணியும் எனக்கு அந்த கரெக்டான வாய்ப்புகள் அமையலை. பட் அந்த சினிமாட்டோகிராஃபருக்கான சரியான ப்ராஜெக்ட் கிடைக்காட்டியும் எடிட்டிங்லேயும் இந்த லிரிக்ஸ் ரைட்டிங்லேயும் ஈவன் சில குறும்படங்களில் ஆக்டிங் பண்ணி அப்படியே அந்த மாதிரி லைஃப் போயிட்டுருக்கு.
சரி, நீங்க சொல்லியிருந்தீங்க ஸ்டார்டிங்ல அதாவது இந்த சினிமா துறைக்குள்ள உள்ள வரணும் அப்படின்றது இந்த சினிமாட்டோகிராஃபி அதெல்லாம் அதனால தான். ஸோ இந்த எண்ணம் உங்களுக்கு எப்போ ஏற்பட்டது? அதாவது எந்த வயதில குறிப்பாக ஏதாவது ஒரு படங்களை பார்த்து தான் நீங்க இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்க. ஸோ அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக எனக்கு அன்னியன் படம் பார்த்துட்டு என்னென்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேமரா ஒர்க்காக இருக்குது. ரவிவர்மன் சார் பண்ணியிருந்தார்.
ஓகே ஓகே
அந்த கேமரா ஒர்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதில் நிறைய ஷோல்டர் கேமராஸ் யூஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஈரம் படம், ஆர்வம் வந்து எனக்கு நான் 10வது படிச்சிட்டு இருக்கிறேன்.
மன்னிக்கவும், எந்த வயதில் உங்களுக்கு அந்த? 10வது. ஓகே. அந்த சின்ன வயதிலேயே அந்த கேமரா நுட்பங்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தீங்க.
அது அப்போக்கெல்லாம் வந்து நான் 10th படித்து, நான் 9th 8th படித்து முடிய ஹாலிடேஸுக்கெல்லாம் வந்து அன்னியன் படமும் வந்துச்சு, வரலாறு படமும் வந்துச்சு.
ஓகே.
பட் இந்த அன்னியன் படம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கழித்து ஈரம் படம் வந்துச்சு. மனோஜ் பரமஹம்சா எனக்கு பிடிச்ச one of the best cinematographer. ரொம்ப லோ லைட்லாம் சினிமாட்டோகிராஃபி பண்ணிப்போ லியோக்கும் அவர் தான் பண்ணியிருந்தார்.
ஓகே.
ஸோ அவரோட ரெண்டு பேரோட சினிமாட்டோகிராஃபி நான் இம்ப்ரெஸ் பண்ணி அப்போ தான் போனேன். அதுக்கப்புறம் ராண்டி சார் இவங்களோட ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்து எங்கள் வீட்டில் டிஜி கேம் இருந்துச்சு.
சரி.
அப்போ எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் ஃபோட்டோ எடுக்கிறது, அதை வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்கூல் காலேஜில் எனக்கு ஃபங்க்ஷன்ஸுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து விண்டோஸ் மூவி மேக்கர் இருக்குல்ல, இன்றைக்கி FCP use பண்ணுறேன்.
யா.
பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணால் விண்டோஸ் மூவி மேக்கரில் சும்மா நோண்டி நோண்டி ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி FCP final cut bro இன்றைக்கி சீரியல்ஸ்லாம் தான் ஒர்க் பண்ணுறாங்க இந்தியாவில்.
Okay okay.
ஸோ அந்த Software வரைக்கும் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay. ஓகே. அதாவது ஆரம்பத்தில் எங்களுடைய ஸ்டார்டிங் படியை பார்க்கும் பொழுது இப்போ நினைச்சா சிரிப்பு வரும். பட் அதுதான் எங்களோட வந்து அடித்தளமாக கூட இருக்குது. இப்போ நீங்கள் பெரிய பெரிய துறைகளில் வேலை செய்துட்டு இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு அடித்தளமாக அது கூட இருந்து அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ரொஜெக்டுகளுக்கு உள்ள இறங்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருந்து உங்களுக்கான ஆதரவு எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கிடையாது.
ஓகே.
ஸ்டில் now இன்றைக்கு நான் ஒரு பெரிய விஷயம் உலக அளவில் ஏஐயில் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு பெரிய சாங் பெருசுன்னு சொல்ல ஒரு பெரிய முயற்சி சடனாக எடுத்து பண்ணி அது எல்லாரும் மத்தியிலையும் பேசப்படுது. ஆனால் எந்த வரைக்குமே எனக்கு அந்த பாட்டை பார்த்து யாருமே ஒரு லைக்கோ ஷேரும் என் ஃபேமிலிக்குள்ளே என்ன பண்ணால.
ஓகே.
ஸோ அப்படியான ஒரு அங்கீகாரம் இல்லாமல் தான் இருக்கேன். ஒரு கலைஞனோட தோல்வி எங்கன்னா அவன் குடும்பத்தில் முதல்ல அவனை ரெகக்னைஸ் பண்ணாட்டி அவனை எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணாலுமே அவன் தோல்வியானவன் தான். ஸோ அந்த தோல்வியிலே நம்ம பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். Still I am try to prove myself.
Okay. அதை மாற்றுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஸோ இனி இனி வரும் காலங்களில் உங்களுடைய படைப்புகளை பார்த்து, அதாவது வெளியில இருந்து உங்களுக்கான விமர்சனங்கள், அது நல்ல விமர்சனங்கள் எழும்போது அந்த நிலைமை மாறும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அதாவது இந்தியன் சினிமாவில இருந்து இப்போ நீங்க ஈழத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸா நீங்க என்ன பாக்குறீங்க?
முதல் விஷயம், இங்கே வந்து வளர்ந்து வர்ற ஒரு துறையாக இருக்குது.
Yes.
அங்கே வந்து 100 வருஷ சினிமா இருக்குது.
ஓகே.
ஸோ உண்மையாக சொல்ல போனால் ஆரம்ப இந்தியன் சினிமாவுக்கு முன்னாடியே இங்கே சினிமா எடுக்க தொடங்க சில எங்களுடைய பிரச்சனைகள், சமூக பிரச்சனை காரணங்களாக அந்த படப்பிடிப்புன்றது இங்கே வந்து குறையப்பட்டது.
Situation.
நான் உண்மையாக சொல்ல போனால் சில ஜாம்பவன் டெக்னீஷியன் இந்தியன் சினிமாவில் எங்கள் ஆட்கள் தான் இருக்காங்க. சொல்லப்போனால் Balu Mahindra சாராக இருக்கலாம், இப்போ யுவனோட சவுண்ட் இன்ஜினியர் கௌஷிகன், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க.
Okay.
சினிமாட்டோகிராஃபி ஃபீல்ட்லேயும் நிறைய இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே வந்து என்ன என்ன சொல்கிறது, நாங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு ரீச் இல்லை. சொல்லப்போனால் அங்கே வந்து கிரெயின் கேட்டால் கிடைக்கும், இங்கே வந்து ஒரு கிம்பல், ஒரு 24 லென்ஸு, ஒரு பாடி, இதோட முடிச்சிருங்கன்றாங்க. அங்கே வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுனால எங்களுக்கு கிரெயின், ட்ராலி, ஒரு ஒரு 5 வெரைட்டியான லென்ஸ் எப்படி கிடைக்கும். இங்கே வந்து அது கிடைக்காம இருக்குது. அந்த தொழில்நுட்ப ரீதியாக இங்கே வந்து குறைவாக இருக்குது.
வளரையில.
கமல் சார் வந்து சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூவில் வந்து, உலக சினிமாவை விட திறமையான சினிமா வரக்கூடிய கதைகள் வந்து ஈழத்திலான் இருக்குது. எப்படி ஈரானிய ஃபிலிம்ஸ்களும் கொரியன் ஃபிலிம்ஸ்களும் வந்து அவங்களோட கல்ச்சரை பேஸ் பண்ணி எடுத்து எடுத்து ரீச் பண்ணுறாங்களோ அந்த ரீச் வந்து ஈழத்து சினிமாக்குள்ளே இருக்குது. அதுக்குள்ள நிறைய கதை கொட்டி கிடக்குது. சொல்லப்போனால் அங்கே ஒரு stand up comedian Tamil artist Balachandran, அவங்களுக்கு எக்ஸாக்டாக எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அவர் வந்து இந்தியன் சினிமாக்களை வந்து கமல்ஹாசன் சொல்லியிருந்தார், அவர் வந்து தான் நான் அன்றைக்கி தமிழ் சினிமாலேயே சாதிச்சிருக்க முடியாது, தன்னை விட அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் சார், அவர் வந்து அவ்வளோ கவுண்டர் டைலாக் விடுவார்.
Okay.
அவரோட ஒரே ஒரு ஆடியோ மட்டும் எனக்கு கேட்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி. நான் யோசித்தேன், எப்படி அந்த மனுஷன் ஒரு 1.5 hours இதை வந்து அதுக்கு அவ்வளவு கவுண்டர் காமெடிஸ். இன்றைக்கி வந்து ஸ்டாண்டப் காமெடி கவுண்டர் காமெடிஸ்லாம் இப்போ சொல்கிறாங்க. அவர் வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி அதை சாதிச்சிட்டார்.
Yes. Okay okay.
So நாங்கள் என்ன வந்து சொல்கிறோம், எங்களோட மூத்தோரோட வழியை பின்பற்றினாலே நாங்கள் இந்தியன் சினிமா பீட் பண்ணி போகிற அளவுக்கு எங்கள்ட்ட டெக்னிக்கல் பர்சன் இருக்காங்க. பட் அதுக்கான ப்ரொடியூசர்ஸும் அதுக்கான ஆர்டிஸ்ட்டும் என்ன பண்ணணும். இன்னொன்று இங்கே வந்து இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன், அங்கே வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளமாக இருந்தாலும் எல்லாரும் மற்ற மற்ற லாங்குவேஜில் மாறி ஒர்க் பண்ண. இங்கே ஒரு பெரிய விஷயம் நான் வந்தோன்னு எனக்கு பார்த்தேன், எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த ஒரு ப்ரிவென்ஷன்ஸ் வைஸாக பிரிஞ்சு இருக்கிறாங்க.
Yes.
அந்த ஒரு மொழின்ற இடத்துக்குள்ளே வராமல் நாங்கள் பட்டிக்குலோ, நாங்கள் மன்னார் இப்படி இப்படி பிரிஞ்சிருக்காங்க.
Ah. <laughs>
அதை தாண்டி எல்லோரும் கொஞ்சம் எங்கள் மொழின்னு சொல்லி வந்தால் இன்னும் நிறைய படங்கள் உருவாக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, எங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எக்ஸாக்டாக எனக்கு தெரியாது, அந்த டிவிஷனலாக பிரிஞ்சு இருக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நாங்கள் முன்னுக்கு வரலாம்.
ஓகே. கண்டிப்பாக நீங்கள் பல உண்மையான விடயங்களை கூறியிருந்தீங்க. சரி, அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க 100 வருஷம் பழமையான சினிமா இந்தியன் சினிமா அப்படின்னு சொல்லி. ஸோ அங்க நீங்க ஒர்க் பண்ணீங்க. அங்க வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்களோடு எல்லாம் உங்களுக்கு பழக்கம் இருக்குது. அங்க இருந்து நீங்க இங்க எதற்காக நகர்ந்து வந்தீங்க? இந்த சினிமாக்கள் எதற்காக வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்தியன் சினிமாவுக்குலாம் முதல்ல ட்ரை பண்ணும்போது எனக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு அவமானத்தை தான் சந்திச்சேன்.
ஓகே.
ஈழத்தமிழன் நீ இங்கே வந்து நீ சினிமா பண்ணணுமா,
ஆஹா.
அகதியாக வந்து நீ உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை.
Okay okay.
நான் 9வது படிக்கும்போது முதல்ல நான் கதை தான் எழுத தொடங்கினேன், 9th படிக்கும்போது. இப்போ அப்போவே வந்து எங்கள் ஸ்கூலில் உள்ள மற்ற பசங்க வந்து அகதியாக வந்த உனக்கு எதுக்கு இந்த ஆசை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லி நல்லா கதை கிழிச்சு போட்டாங்க.
சரி. ஆ.
அங்கேருந்து ஒரு அந்த எங்களை வந்து என்ன சொல்கிறது, சாதி ரீதியாக நான் ஒடுக்குமுறை எனக்கு அங்கே நிறைய இடங்களில் ஃபேஸ் பண்ணப்படும். சரி, அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுட்டேன், நம்ம இனத்தோடு நம்ம சேர்ந்தாதான் முதல்ல முன்னுக்கு வர முடியும் அப்படின்றத நான் தொடங்கி 2012 தொடங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு சில ரீதியாக வரும்போது தான் இங்கே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்கே வந்து எங்களுக்கு பாஸ்போர்ட் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ இங்கே வந்து இங்கே போகலாம். அப்போ இந்த ஒரு 2 வருஷம் இங்கே இருக்கிறேன். ஸோ இங்கேருந்து சில பாடல்கள் பண்ணியிருக்கேன். அதாவது என்னுடைய ஒரு ட்ரீம் இருந்துச்சு. நான் இந்தியாவில் இருக்கும்போது சொல்லிகிட்டு இருப்பேன், நான் பிறந்த மண்ணில் என்னுடைய கேமரால அது இந்த பூமியை வந்து நிறைய பேர் வெளியில் பார்க்குறவங்க ஒரு யுத்த பூமி, இந்த பூமி அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் உண்மையில் பார்த்தா நான் இந்தியாவோட இது அவ்வளோ அழகான ஒரு நாடாக இருக்குது.
ம்.
ஸோ இந்த நாட்டை என்னுடைய கேமராவில் வந்து நான் என்னுடைய கண் பார்வையில் பார்த்து அதை வந்து வெளியில் மக்களுக்கு காட்டணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அதுக்கான சில ப்ராஜெக்டுகள் முன்னெடுத்தேன். இன்னும் அதை முடிவுபடாமல் இருக்க கூடிய சீக்கிரம் அதை வெளியிடுவேன்
கண்டிப்பாக உங்களோட பேசும் பொழுது நிறைய விடயங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது இந்தியன் சினிமா, இந்தியன் சினிமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மோகத்துல இருக்கிறாங்க. பட் அங்க போயிட்டு கஷ்டப்படுறதை விட இங்க இருந்த ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸையும் ஒரு ஃப்ரேமையுமே எங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டால் அங்க இருந்து வாய்ப்புகள் தானாகவே வரும் இல்லையா? ஸோ அதைத்தான் நீங்க இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அது உண்மையாக நான் அங்கே இருக்கும் வரைக்கும் எனக்கு இந்தியன் சினிமாவில் பெரிய அளவு வாய்ப்பு கிடைக்கல.
ஓகே.
இப்போ கடைசியாக பண்ண ப்ராஜெக்டை பார்த்துட்டு எனக்கு இந்தியன் சினிமாவில் இருக்க சில ஜாம்பவான்ஸ் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. இந்த நம்பர் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த டெக்னாலஜியை வந்து எப்படி நீ பண்ண, இது வந்து நான் இந்த இடத்துல நல்லா டீட்டெயிலாக பண்ணியிருக்கியே, ஏஐல இதுவரையும் பண்ணவங்க யாருமே அந்த லைட்டிங்கோட டீட்டெயில்ஸ் கொடுக்கல, சினிமாட்டோகிராஃபி அந்த ஃப்ரேமிங் டீட்டெயில்ஸ் கொடுத்தாரு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்குன்னு சிஜே ராஜ்குமார்னு சொல்லி இந்தியாவில் ஒளிப்பதிவு சம்பந்தமான ஒரு 5-6 புக்ஸ் வெளியிட்டிருக்க ஒரு சினிமாட்டோகிராஃபர் அவர் வந்து எனக்கு சொன்னார். சில இடங்களில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, நானே அவர்கிட்ட ஓப்பனாக சொன்னேன், இது வந்து குறுகிய காலத்துக்குள்ள பண்ணப்பட்ட ஒரு படைப்பு, அதில் சில மிஸ்டேக்ஸ் இருக்குது, but still I am learning. இந்த அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு இந்தியன் படைப்பு தான், பட் அது வந்து அதுக்கான லேர்னிங் இன்னும் போயிட்டுருக்கு. அந்த லேர்னிங் வந்து முடிக்கும்போது இன்னும் என்னுடைய நாலேஜை வந்து கெயின் பண்ணிகிட்ருப்பேன்.
கண்டிப்பாக எப்பொழுதுமே எங்களுக்கு படிப்பினை அப்படின்றது முக்கியமானது. ஸோ அனுபவ ரீதியாக கூட நீங்க பல பேரோட ஒர்க் பண்ணபடியாக அந்த அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க. அந்த அனுபவம் இங்க வந்து சிறப்பான முறையில் பயன்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே சமயம் உங்களுடைய படைப்புகளுக்கு வந்து நீங்கள் ஆர்டிஸ்டை சூஸ் பண்ணும்போது எந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்றீங்க?
கண்டிப்பாக இது வந்து பாடல் ஆசிரியர் நான் இருக்கும்போது மியூசிக் டைரக்டரோட சாய்ஸ் தான்.
ஆஹா, ஓகே ஓகே
ஸோ நான் வந்து எந்த ஒரு ஒப்பீனியனும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு இசைக்கு முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய இசையமைப்பாளர். நான் இன்ன வரைக்கும் எந்த ஒரு மியூசிக் டைரக்டரையும் போய் எனக்கு அவங்கள போடுங்க அவங்கள போடுங்கன்னு கேட்டது கிடையாது. அந்த டியூன் அந்த மியூசிக் யாரை கேட்குதோ அவங்களுக்கு தான் நான் ப்ரிஃபர் பண்ணேன். ஆஸ் அ டைரக்டராக வந்து நான் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆக்ட்ரஸ் அண்ட் ஆக்ட்ரஸை வந்து என்னுடைய கதைக்கு என்னுடைய நேச்சுரிட்டி, அந்த கதை என்ன விரும்புதோ அந்த மாதிரி கதாபாத்திரங்களை சூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட நான் இலங்கை வந்து 2 வருஷமாச்சு ஒரு ஹீரோயின் 2 வருஷமாக தேடி இப்போ தான் ஒரு ஹீரோயினை ஃபைண்ட் பண்ணேன். ஏன்னா நான் கேட்குற அந்த நான் எதிர்பார்த்த மாதிரி ஹீரோயின்ஸ் கிடையாது.
ஓகே.
இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது, சில பேர் மீடியாக்களில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க வெளியில் போய் ஒர்க் பண்ணக்கூடாதுன்ற அந்த சட்டங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் சன் டிவியில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு நான் ஒரு மூவி கூப்பிட்டா உடனே வர்றாங்க இங்கே வர. ஆனால் இங்கே வந்து அதெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதை தாண்டி அந்த ப்ராடக்ட் வந்து ரெடியாக இருக்குது. ஃபைனல் அவுட் ஆடியோ வந்து நாங்கள் ஷூட் போகிற ரெடியாக இருக்கோம். ஷூட் வந்து பண்ணும்போது இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வில்லேஜ் ஸ்டைல் ஆஃப் சாங் வந்து மிக விரைவில் வெளிவரும். நான் வந்து பெரும்பான்மையாக இலங்கைக்குள்ளே இருக்க எல்லா ரீஜன்ஸ் ஆஃப் பீப்புளை வந்து கொண்டு வரணுன்ற என்னுடைய ஆசையில் அந்த ப்ராஜெக்ட் நான் ரெடி பண்ணேன்.
கண்டிப்பாக பல விடயங்கள் நீங்கள் இந்த இடத்துல பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்தும் பேசலாம். பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவேளை.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again.
Mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.
மீண்டும் இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியிலே கேள்விகளை தொடரலாம். கவி அஜய், அப்படி நீங்க சொல்லுங்க. அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க பாடலாசிரியர் தான் நான், ஸோ டிரெக்டரிடையே அந்த காஸ்டிங் எல்லாமே ஒப்படைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. சார், இதுவரைக்கும் நீங்கள் எழுதின பாடல்கள்ல அதாவது ஏதாவது ஒரு நீங்கள் கற்பனையில தான் ஒரு உருவகித்து தான் எழுதுவீங்க. ஸோ அப்படி எழுதும் பொழுது அந்த கரெக்டருக்கும் அந்த பாடலுக்கு நீங்க உருவகிச்சிருந்த கற்பனைக்கும் வந்து ஒத்து போனதா, அல்லது போனாலும் இதை மாத்தி இருக்கலாமே, இன்னொரு ஆளை பெட்டரா சூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு எப்பயாச்சும் நீங்க ஃபீல் பண்ணீங்களா?
எப்போ எனக்கு நிறைய ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே
அதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே வந்து இண்டிபெண்டன்ட் மியூசிக்கில் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அவங்க தான் சிங் பண்ணுவாங்க, அவங்க தான் ஆக்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு இது இருக்கும்போதும் அவங்களுக்காக சில விஷயங்கள் நான் பண்ணி கொடுப்போம். அதுலேயும் அவங்க சில விஷயங்கள் மிஸ்டேக்ஸ் வரும்போது எங்களுக்கு ஒரு ஃபெடப்பாகவும் இருக்கும். உண்மையிலேயே வந்து எனக்கு இப்படி நான் எழுதும்போதும் ஒரு விஷுவல்ஸ் இருந்திருக்கும், பட் வரும்போது வரும் முக்கால்வாசி என்னுடைய பாடல் வந்து லிரிக்கல் வீடியோ ஸ்டூடியோ வெர்ஷன்ஸாகவே வந்துருச்சு. ஒரு பாடல் மட்டும்தான் அவுட்டோரில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாமல் போச்சு. காரணம் வந்து அது நான் எழுதும்போது எழுதியிருந்த ஒரு விஷன் வேறு, பட் அவுட்டாக வந்தது இன்னொன்று. அதை நான் எழுதும் போன காலம் வந்து எழுதி ஒரு 3-4 வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணும்போதும் அதோட அந்த ட்ரெண்டிங் அவுட் ஆகிடுது. இப்போ நான் எழுதுகிற பாடல் எப்போவுமே இன்றைக்கி ஒரு இப்போ கடைசி ஒரு புயல் நடந்துச்சுன்னா அந்த புயலுக்கான ஒரு விஷயங்கள் அந்த வார்த்தைகளை உள்ள அந்த பாட்டில் எழுதுவேன். அந்த டைமில் எக்ஸாம்பிள் வாலி ஐயா யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக் தான் இதை யூஸ் பண்ணுறேன்.
ஓகே ஓகே
அப்படி யூஸ் பண்ண சொல்ல எழுதி கொடுத்தேன்னா ஒரு தயவு செஞ்சு ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ 3-4 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணும்போதும் அது அவுட் ஆஃப் சாங்.
அது சரி.
இப்போ சொல்லப்போனால் விஜய் சாரோட அரபிக் குத்து சாங் வந்து 2020 சம்திங் ஏதோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன், 20 அப்போ.
ஓகே
ஆனால் நாங்கள் வந்து 2015 அரபிக் மியூசிக்கில் தமிழ் சாங் பண்ணிட்டோம், நான் ஸ்டீவ் கிளீஃபும் அர்ச்சனா செல்வத்துணை. ஆனால் அது இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கபடியே அது ஃபஸ்ட்டு ரெகக்னேஷன் கிடைச்சி, நம்மளுக்கு அந்த ரெகக்னேஷன் கிடைக்கல.
ஓகே. இனி அது வரும் பொழுது இதோட கொப்பி அப்படின்ற ஒரு பேரோட தான் வரும்.
கண்டிப்பாக அந்த ஒரு ஆனால் உண்மையாக அதை விட ஸ்டீஃப் அண்ணா வந்து உண்மையான அரபிக் மியூசிக்ஸ் இதை யூஸ் பண்ணியிருப்பார். இந்த பாங்கோஸ் அது இதை வந்து சும்மா ஜஸ்ட் பீட் மட்டும் அந்த மாதிரி போட்டு அந்த செட்டும் அந்த அரபிக் ஜிப்ரானிக் வேர்ட்ஸை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்போம். நாங்கள் தமிழ் வார்த்தைக்குள்ளே அரபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம்.
Okay okay
so அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அதை எதிர்பார்த்த நேரத்தில் அந்த எதிர்பார்த்த விஷயங்கள் வராமல் போகும்போது தோல்வி. உண்மையிலே அந்த பாடல் வந்து நான் என்றைக்கும் திருப்பி கேட்டால் சொல்லுவேன், இந்த பாட்டு நான் தான் எழுதினேன், எனக்கே டவுட்டான ஒரு பாடல் அது. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் அந்த பெண்மைகளை பற்றி சொல்லப்பட்ட விஷயங்கள். சரி, கேட்கும்போது யாரோ ஒருத்தங்க எழுதியிருக்காங்கன்னு சொல்லி தான் ரசிப்பேன் ஒழிய நான் எழுதினேன்னு அப்படி யாராச்சும் ஒரு ரிமெம்பர் பண்ணால் தான் அவன் அந்த அளவுக்கு ரசிக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாட்டோட சிங்கர்ஸ் வந்து அந்த 10 பாடலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் இந்த பாட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
okay okay.
அது இன்னும் வெளியே வராதபடியாக ஒரு சரியான ரெகக்னேஷன்ஸ் இல்லாமல் இருக்குது.
சரி, நீங்க அப்படியே வந்து பல இந்தியன் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ இப்போ வந்து ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்தியன் ஆர்டிஸ்டுக்கும் ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன?
ஓப்பனாக சொல்லுவேன், உண்மையை சொல்லுவா பொய்யை சொல்லுவா.
ஓப்பனாவே சொல்லிடுங்க.
அப்புறம் இந்தியன் ஆர்டிஸ்ட் வந்து நாங்கள் இந்த டைமுக்கு வாங்கன்னு சொன்னால் கரெக்டாக அந்த டைமில் இருப்பாங்க.
ஓகே.
இன்னொன்று வந்து இப்போ ஒரு for example serial artist Niharika அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களாம் அந்த காலத்தில் அவங்க சான்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்த டைம் ஆலியா மனசாலமையில் அவங்களும் இந்த டைமில் எங்களுக்கு ஆடிஷன் இருக்குன்னா கரெக்டாக அந்த டைமுக்கு வருவாங்க. அதுக்கு முன்னே அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வருவாங்க. வந்தாலே நாங்கள் கூப்பிட்டு அவங்கள ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு அது கொஞ்சம் விகடாக இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கூல் டாக் வித் அஜய்னு ஒரு ஷோ ஒன்று லைவ் ஷோ பண்ணேன். ஒரு ஆர்டிஸ்ட்டை இன்வைட் பண்ணியிருந்தேன் ஸ்ரீலங்காவில்.
ஓகே.
எல்லா டேட் அவங்கள்ட்ட தான் டேட்டு கேட்டு டைமிங் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் போஸ்டர் எல்லாம் போட்டு லைவுக்கு 1 hour முன்னாடி வரைக்கும் ஓகே. நாங்கள் லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறோம், வரல. கேட்டால் சொல்ல நான் பிஸி அப்படின்னு.
ஓ.
வித்தின் 1 ஹவரில் பிஸின்றவங்களுக்கு எப்படி வரும் அந்த ஒரு இவன் தானே அப்படின்றது. அங்கே வந்து ஒரு சின்ன குட்டி சேனல் கூப்பிட்டா கூட அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணி வருவாங்க.
ம்.
இன்னொன்று அந்த சேனல் பெருசோ சின்னதில்லை, அந்த ஒரு சேனல் நம்ம பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது என்றும். இங்கே வந்து அந்த என்ன சொல்கிறது பாகுபாடு, நான் பெரிய ஆள் ஆகிட்டேன். அது நான் இந்தியன் சினிமா ஆர்டிஸ்ட்டை கம்பேர் பண்ணுவோம், இங்கே யாருமே அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை.
எஸ். <laughs> ஓகே. அதாவது பல உண்மையான விடயங்களை அப்படியே போட்டு உடைக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னும் நேர்களுமே நினைச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா எப்பயுமே வந்து எங்களுக்கு தாழ்மை உணர்வு வந்து மனதில் இருக்கணும். எப்பயுமே நாங்க வந்த இடங்களை மறக்க கூடாதுன்றதை உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அது ஆனால் எல்லாருமே அப்படின்னு ஒரு சிலர் இன்னைக்கு இருக்காங்க. இந்த ஜானி அப்புறம் 2-3 பேர் இருக்காங்க. நாங்கள் ஃபோன் அடித்தோம், தல எனக்கு சம்பளம் தராட்டியும் பரவாயில்ல, நான் வந்து நடிக்க இந்த கேரக்டர் என்ன தான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து அந்த ஒரு ஹெட்வெயிட்டில் இருக்கிறாங்க.
எஸ்.
அந்த பெரும்பாலுமே ஃபீமேல் ஆர்டிஸ்ட் அப்படி இருக்காங்க. மேல் ஆர்டிஸ்ட் இன்றைக்கும் தங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தாங்க ஒரு பாட்டு பண்ணோன்னா 10,000 வியூஸ் வந்தோன்னே தான் பெரிய ஸ்டாருன்றாங்க. மில்லியன்ஸ் வியூஸ் வாங்கின ஆர்டிஸ்ட் கூட இன்ன வரைக்கும் டவுன் டு எர்த்தாக தான் இருக்காங்க.
<laughs> கண்டிப்பா அது ஒரு பெரிய பிரச்சனையாவே இங்க இருக்கக்கூடிய சில கலைஞர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. எல்லாரையுமே நாங்க குறிப்பிட்டிட முடியாது, டெடிகேட்டடான பர்சன்ஸுமே இருந்துட்டு தான் இருக்காங்க.
அதான் எல்லாருமே சொல்ல முடியாது.
சரி, அடுத்து வந்து நீங்க சொல்லுங்க, அதாவது உங்களுடைய பாடல்கள் வந்து நிறைய விதங்கள்ல நிறைய வெரைட்டி வெரைட்டியா ரிலீஸ் ஆச்சு. அதாவது எங்களுக்கு எப்பயுமே நண்பர்கள் தான் இந்த விடயத்தை என்னால ஊக்குவிக்க கூடியவங்க. ஸோ உங்களுடைய ஏதாவது ஒரு பாடலை பார்த்துட்டு நண்பர்களோ சரி யாரோ சரி நல்ல ஒரு விஷ் உங்களுக்கு தந்த அந்த மெமரிஸை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நல்லது. நான் வந்து யார் வந்து என்னுடைய பேப்பரை ஃபஸ்ட்டு கிழிச்சு போட்டாரோ அவரே திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னார்.
ஓகே.
ஸோ அது வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அண்டு வந்து நண்பர்கள் என்னுடைய ஃப்ரெண்ட் தினேஷ்னு ஒருத்தன் இருக்கான். எப்போவுமே என்னுடைய எல்லா ப்ராஜெக்ட்டும் நான் 2012 தொடங்கினு இப்போ வரைக்கும் அவன் எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் வந்து சொல்லுவான், இதில் இங்கே மிஸ்டேக் பண்ணிட்டா, இது நல்லா இருக்குது, அது சூப்பராக பண்ணியிருக்கேன்னா அவன் தான் எப்போவுமே அப்ரிஷியேட் பண்ணுவான். பட் என்னுடைய லைஃப்பில் ஃபர்ஸ்ட்டு ஒரு அப்ரிஷியேஷன், ரொம்ப பெரிய அப்ரிஷியேஷன் எங்கள் அம்மாவை பற்றி ஒரு சாங் பண்ணி தான் அந்த பாட்டை கேட்டு தான் எங்கள் அம்மா என் பிள்ளை இப்படி ஒரு நல்ல பாட்டு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அது வரை அதான் எனக்கு கிடைச்ச உலகத்திலேயே பெரிய
ஓகே.
சந்தோஷம்.
சந்தோஷம் எனக்கு. நான் இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஒரு சப்போர்ட் இல்லாத இடத்துல அந்த ஒரு பாட்டுக்கான ஒரு ரெகக்னேஷன் என் ஃபேமிலியில் கொடுத்தது எனக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு பெரிய அவார்டு வாங்கின மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஓகே. காரணம் தெரிஞ்சுக்கலாமா? ஏன் ஃபேமிலியில வந்து இவ்வளவு நீங்க நல்ல பாடல்களை கொடுத்தும் ஏன் உங்களுக்கான அந்த ரெகக்னேஷன் உங்களோட ஃபேமிலியிலேயே கிடைக்கல?
அவங்கள பொறுத்தவரையும் இது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம், இன்கம் வராத ஒரு விஷயம்.
ஓகே
அது இல்லாமல் இது அந்த என்ன சொல்கிறது, இதில் உள்ளவங்களோட அவங்களோட வே ஆஃப் மென்டாலிட்டி வழியாக இருக்குது. ஆனால் அவங்க போய் ஒரு பெரிய படங்கள் பார்க்க விரும்புவாங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ண நினைக்கிறாங்க, அதை பார்க்கலாம். பட் நம்ம வீட்லேருந்து ஒருத்தன் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
Okay.
So waste of time, அதுக்கு சில யாருமே இம்ப்ரூவ் ஆகலை. என் ஸ்டில் 15 இயர்ஸாக நான் இன்னும் க்ரோத் இல்லாமல் தான் இருக்கிறேன். ஸோ அதில் எனக்கு அந்த ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் இன்னும் ஒரு பெரிய க்ரோத் வந்து இருப்பேன். என் ஃப்ரெண்டு சொல்லுவான், உங்கள் வீட்டில் 10,000 ரூபா ஆசைப்பட்டு 10 லட்சத்தை இழந்துட்டு இருக்காங்க அப்படின்னுவான். ஏன்னா அவன் வந்து அசோக்குன்னு சொல்லி கோலமா கோகிலால அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஃப்ரெண்டு.
ஓகே
அவன் தான் என்ன எப்போவுமே புஷ் பண்ணிட்டு இருப்பான், மச்சான் உன்னால் அது பண்ண முடியும் இது பண்ண முடியும்னு. நான் போனேன் இப்போ கூட சென்னை எப்படா வருவ எப்படா வருவ, வந்து அதை பண்ணு இதை பண்ணு, நான் உனக்கு கேமரா ஃப்ரீயாக தர்றேன் அதை தர்றேன்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். அவன் சொன்னான், உங்கள் வீட்டில் என்ன உங்கள் வேல்யூ புரியலை, உனக்கான வேல்யூ புரியும் போதும் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதை பேசாமல் இருந்தா.
ஓகே. கவி அஜய்க்கு வந்து இவ்வளவு இடத்தை இவ்வளவு கண்டக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஒரு பிரபலமான மனிதர் தான். ஸோ அப்படியே வந்து உங்களுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் எதை நோக்கி இருக்குது?
அடுத்தது நான் என்னுடைய டைரக்ஷன் அண்ட் சினிமாட்டோகிராஃபி எடிட்டிங், அதாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து மியூசிக், சிங்கிங், ஸ்டன்ட்ஸ் மட்டும் தான் வேறு யாரும் பண்ணியிருப்பாங்க. மிச்சம் எல்லாமே நானே பண்ணுறேன். கொரியோகிராஃப் மட்டும் வேறு பண்ணுறேன்.
Okay
இல்லை கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, லிரிக்ஸ், சினிமாட்டோகிராஃபி, டைரக்ஷன் எல்லாமே சேர்த்து நான் ஒரு ப்ராஜெக்ட் வந்து வளவி சத்தம்ன்ற பேரில் தமிழோட மியூசிக்கில் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அது சூன் ரெடி ஆயிடுச்சுன்னா அது வந்து ஒரு ஃபுல்லாக வில்லேஜ் பேட்டர்னில் ஒரு சாங்ஸ் இருக்கும். அடுத்து வந்து நிறைய சாங்ஸ் எழுதி கொடுத்துருக்கேன், இன்னும் வரல. அதில் வந்து சோனியாவோட வளகாப்பு, அவங்களோட வளகாப்புக்காக ஒரு சாங் கேட்டிருந்தாங்க.
okay okay
playback singer Sonia வந்து ஏர்டெல் சூப்பர் சிங்கர்ஸ், அப்புறம் கேரளாவில் ஒரு சூப்பர் சிங்கர்ஸில் வந்து டைட்டில் வின் பண்ணாங்க. யுவனுக்கு கூட பாடியிருக்காங்க. அவங்களோட வளகாப்புக்காக என்ன ஸ்பெஷலாக கேட்ட ஒரு சாங். அந்த சாங் வந்து வர்றதுக்கு வெயிட்டிங். ஸோ அவங்க எடுத்துருக்காங்க, பட் அவுட்புட் அவங்களுக்கு திருப்தி இல்லை, அப்படியே ஹோல்டில் இருக்குது. அதுவும் வந்துச்சுன்னா அது நல்லா, அது வந்து எல்லாருமே எல்லா லேடிஸுமே தங்களோட வளகாப்பில் அந்த பாட்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் வந்து எனக்கு உண்மையான எனக்கு வளகாப்புன்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பிரியா அண்ட் அந்த பிரியதர்ஷினி அண்ட் பவித்ரான்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இந்தியாவில் வளகாப்புனா இதெல்லாம் இந்த சடங்கு இருக்கும், ஒவ்வொரு ரீஜியனுக்கு இந்த சடங்கு இருக்குது, அதை வந்து சொல்லி அதை வந்து பிக் பண்ணி எழுதின அது சாங். அது இந்த ரெண்டுமே நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் ஒரு இந்தியன் ஃபிலிம் மியூசிக் டைரக்டருக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று இப்போ பேசி நான் அது விஷயமா நெக்ஸ்ட் மந்த் இந்தியா போகிறேன். அது வந்து கம்ப்ளீட்டாக ஏஐயில் பண்ணுறோம்.
okay okay.
So ஒரு பெரிய சிங்கர் நாங்கள் ஏஐயில் பாட ஆக்ட் பண்ண வைக்கிறோம். ஸோ அது வந்து அவங்களோட இமேஜஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டு அந்த இமேஜ் வந்து அந்த கேரக்டராக இப்போ எப்படி என்னுடைய தொலைவில் நான் நினைவில் நீயும்ன்ற அந்த பாடலில் வரக்கூடிய மாதிரி நாங்கள் அதை அந்த ரெண்டு பெரிய சிங்கர்ஸை வச்சு நாங்கள் அதை பண்ணுறோம்.
ஓகே. கேட்கும் பொழுது எப்பா இதெல்லாம் ஒரு பெரிய மனிதரா, பட் வந்து ஈழத்திரைகள்ல ஈழ உலகில் வந்து பெருசா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இனி இனி இதை பார்த்துட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது ஸ்டார்டிங்லேயே இந்த ஆக்டிங் ஃபீல்டுலையுமே நான் கால் பதிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதற்கான வாய்ப்பு எப்பொழுது கிடைச்சது, அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. உங்களுடைய சொந்த டிரெக்ஷன்ல அதை நீங்க பண்ணதா அல்லது போனால் வேறு ஏதாவது வழி மூலம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்ததா?
அது வந்து நட்டி சாருக்கு அப்புறம் நீ தாண்டா நடிக்கிறேன்னு சொல்லி எனக்கு காசு விஸ்வநாதன் சொல்லி ஒரு கேமரா மேன் எப்போவுமே என்னை ஓட்டிகிட்டு இருப்பார்.
ஓகே
அவர் கேமரா பண்ணும்போது நான் அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அப்போ ஒரு மேனேஜர் கேரக்டர் வந்து சுற்றி முற்றி பார்த்தாங்க, நல்ல ட்ரெஸ்ஸோட போடா நீ போய் நடுறான்னு அப்படி நடிக்கிறது.
ஓகே
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நடித்தது வந்து சமுத்திரகனி சாரோட அசிஸ்டண்ட்டு பேர் மதியழகன். அவர் வந்து ஒரு திருச்சியில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். அந்த ஷார்ட் ஃபிலிமில் ஒரு கிளைமேக்ஸில் எண்டில் வந்து ஹீரோயின் மர்டர் ஆகிறதுக்கான ஒரு சீக்வன்ஸில் நடிச்சிருப்பேன். ஸோ அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷனல்.
ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல் டேஸ்லேயே நடிச்சிட்டு இருந்தேன். ஸ்கூல் டேஸில் வந்து மகாத்மா காந்தி வேஷம் போடுவாங்க, என்ன தான் போட சொல்லுவாங்க.
ஆஹா.
அப்படி போட்டு நான் 7 வயசுலேயே நான் அது போனேன். எங்கள் அப்பா சொன்னார், வீட்டில் வந்து சொல்லிகிட்டு இருக்கார், எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு ரியல் மகாத்மா காந்தி மாதிரியே இருக்க, இந்த வயசில் அந்த நடுக்கம், எங்கள் கை நடுக்கம் அது அந்த எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை எனக்கு அப்பப்போ மைண்டில் ஓடும், இப்படி சொன்னாங்களே அப்படின்னு. நம்மளுக்கு படிப்பில் ஜீரோ. என்ன வரைக்கும் என்ன சொல்ல, படிப்பில் வந்து ஒரு 10க்கு மேலே மார்க் வந்தால் ஆச்சரியமாக பார்ப்பேன், எப்படா எனக்கு 10க்கு மேலே மார்க் வந்தேன்னு.
ஓகே ஓகே.
அப்படியான ஒரு பர்சன். ஸோ எனக்கு இந்த இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தபடியே அப்படி நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணதான் அந்த ஆக்டிங். நான் ஒர்க் பண்ணும்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸோடையும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது இல்லை சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணும்போதும் திரும்பி ஒரு சீன் கொடுத்துருவாங்க, நீ என் நடிகன்னு. இப்போ அதனால இப்போ என்ன பண்ணுறேன், நான் டைரக்ஷன் பிளான் பண்ணாலும் ஒரு சீன் எழுதிடுவேன், நான் இந்த சீனில் வந்துட்டு போவேன்.
சரி சரி.
KS Ravikumar sir எப்படி எல்லாமே போயிட்டு கடைசியில் ஒரு நடுவில் ஒரு சின்ன பிட்டு வந்துட்டு போவார், அந்த மாதிரி என்னுடைய மைண்டு இப்போ செட் ஆயிடுச்சு.
எஸ்.
எங்கே போனாலும் நம்ம ஒரு சீன் பண்ணிடுவோம்னு.
ஓகே ஓகே. சரி, அப்படியே சினிமாவை கரைச்சு குடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு, அதாவது நிகழ்ச்சி முடிகிற தருவாயில நின்றுட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஏதாவது இறுதியாக கூற வேணும் உங்களை பற்றியோ சரி, அல்லது போனால் உங்களுடைய படைப்புகளை பற்றி ஏதாவது ஒரு விடயத்தை எங்களோட மக்களோட நீங்க பகிர்ந்து கொள்ளணும்னா பகிர்ந்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக நான் இதுவரையும் நிறைய பாடல் பண்ணியிருக்கேன், பட் எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஆனால் எனக்கு இந்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னோட ஒரு புதிய முயற்சி, உங்களோட ஒரு புதிய படைப்பு இருக்குது, என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ணால் தைரியமாக ஃபீல் ஃப்ரீயாக வந்து என்னோட காண்டாக்ட் பண்ணலாம். அது சோஷியல் மீடியாவில் நீங்கள் எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். வர்ற கலைஞர்களுக்கு ஒரே விஷயம் சொல்கிறேன், உங்களை வந்து டே டு டே லைஃப் படியுங்க. உங்களோட இண்டஸ்ட்ரியில் என்ன போயிட்டுருக்கு, என்ன டெக்னாலஜி அப்கிரேட் ஆகுது அப்படின்ற விஷயங்களை அப்கிரேட் பண்ணிங்கனாலே உங்களால் வந்து இன்றைக்கி இருக்க சினிமாட்டிக் வேர்ல்டுல வந்து நீங்கள் சர்வே பண்ணலாம். நிறைய புக்ஸ் படிக்கணும், டெக்னிக்கல் சம்மந்தமான புக்ஸ் நிறைய இருக்குது. நான் அது வந்து இந்தியாவில் இருக்குது, அது கொஞ்சம் இங்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்கான முயற்சிகளும் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். என்னுடைய படைப்புகளில் எல்லாமே வந்து யதார்த்தமான வரிகளே நான் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு பெரிய ஆசை இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு சிவகுமார் விஜயனோட சினிமாட்டோகிராஃபி, ரவிவர்மனோட சினிமாட்டோகிராஃபி மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணணும், அது ஸ்ரீலங்காவில் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கான ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டுக்காக நான் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். யாராச்சும் தேடி வந்து அதுக்கான ஒர்க் பண்ணுவேன். மற்றவங்கள மாதிரி அந்த சீட் பண்ணாமல் அந்த சினிமாட்டோகிராஃபி சீட்டிங்னு சொல்லுவாங்க, அந்த சீட்டிங் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை அமையும் போது கண்டிப்பாக அந்த ஒர்க் நான் பண்ணுவேன்.
கண்டிப்பாக இவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணலில் வந்து பங்கு பெற்றினதுக்கு நன்றி. அதே நேரம் நேயர்களை இதே போன்று மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.